மே மாதம் 14ஆம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். விண்ணுலகில் வீற்றிருப்பவரே, உம்மை நோக்கி என் கண்களை உயர்த்தியுள்ளேன். பணியாளனின் கண்கள் தன் தலைவனின் கைதென நோக்கியிருப்பது போல, பணிப்பெண்ணின் கண்கள் தன் தலைவியின் கைதென நோக்கியிருப்பது போல, எம் கடவுளாகிய ஆண்டவரே, நீர் எமக்கு இரங்கும் வரை எம் கண்கள் உமையே நோக்கியிருக்கும். எங்களுக்கு இரங்கும் ஆண்டவரே, எங்களுக்கு இரங்கும். திருப்பாடல் 123 1, 2, 3 வசனங்கள். அப்பா, திருப்பாடல் ஆசிரோடு இணைந்து கொண்டு நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதித்து துதித்து விண்ணுலகில் வீற்றிருக்கிறவராகிய உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம் ஐயா. ஒவ்வொருவருடைய இருதயம் உமக்காக வாஞ்சித்து ஏங்கி தவிக்கின்றது என்று அறிக்கையிட்டு திருப்பாடல் ஆசிரோடு இணைந்து ஒரு குடும்பமாய் ஒரு திருச்சபையாய் உம்முடைய சன்னிதானத்துல வந்து நிற்கிறோம். உம்முடைய திருமுக தரிசனத்திற்காக காத்து கொண்டிருக்கிறோம். நன்றி சொல்லி உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் நாங்கள் பெற்றுக்கொண்ட சகல ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. அப்பா, இந்த நாளினுடைய ஒவ்வொரு நொடியையும் ஒவ்வொரு கணத்தையும் நாங்கள் நினைவு கூறும் பொழுது எதிலுமே நாங்கள் குறைபடவில்லை, எதிலுமே நாங்கள் குறைபடவில்லை. உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம், அன்பு செய்ய எங்களை சுற்றிலும் மனிதர்கள், எங்களை விசாரிக்க உறவுகள், அப்பா நாங்கள் செல்லும் இடமெல்லாம் பாதுகாப்பு, பராமரிப்பு, உம்முடைய உடனிருப்பு, அப்படி எல்லாவற்றையும் நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம், அனுபவித்திருக்கிறோம். இருதயத்தின் ஆழத்திலிருந்து தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானத்துதர்களோடும் புனிதர்களோடும் காவல் சமரசுகளோடும் மறை சாட்சிகளோடும் வேத சாட்சிகளோடும் இணைந்து உம்மை நாங்கள் துதிபாடி மகிழ்கிறோம். எனக்காக நான் உருவாக்கிய என் மக்கள் என் புகழை எடுத்துரைப்பர் என்ற அந்த வார்த்தையின் பிரகாரமாக உம்முடைய உருவிலும் உம்முடைய சாயலிலும் படைக்கப்பட்ட உம்முடைய ஜனமாகிய நாங்கள் பிரித்தெடுக்கப்பட்டிருக்கிற அபிஷேகம் செய்யப்பட்டிருக்கிற தூய குருத்துவ கூட்டத்தினராகிய நாங்கள் உம்முடைய சன்னிதானத்துல வந்து நிற்கிறோம் ஐயா. இருளிலிருந்து ஒளிக்கு அழைத்து வந்த எங்கள் கடவுளும் மீட்பருமாகிய உம்மை நாங்கள் அன்பு செய்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். ஒரு காலத்துல தொலைவில் இருந்த எங்களை உம்முடைய அன்பின் நிமித்தமாக, பேரன்பின் நிமித்தமாக, உம்முடைய அன்பு கயிறுகளால் எங்களை கட்டி இழுத்து கொண்ட உம்முடைய தயவுக்காக, உம்முடைய மன்னிப்புக்காக, உம்முடைய கனிவுக்காக, காருண்யத்துக்காக நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் அழைத்தினால் எங்களுக்கு நிறைவு கொடுக்கிற, ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை உம்முடைய வார்த்தையினால் எங்களை பலப்படுத்துகிற, திடப்படுத்துகிற உம்முடைய பிரசன்னத்திற்காக நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். எப்பக்கமும் நெருக்கப்பட்டாலும் நாங்கள் ஒழிந்து போகவில்லை, அழிந்து போகவில்லை, நாங்கள் நிலை நின்று கொண்டிருக்கிறோம். உம்முடைய இரக்கத்தினாலும் உம்முடைய அன்புனாலும் உம்முடைய காருண்யத்தினாலும் உம்முடைய பார்வை எங்கள் மீது படுவதாலும் உம்முடைய மகிமையான கரம் எங்களை தூக்கி சுமப்பதாலும் ஒரு நொடி பொழுது கூட எங்களை விட்டு விலகாமல் எங்களோடு கூட நிழலாயிருந்து இம்மானுவேலாக என்னாலும் நான் உலகம் முடியும் வரை உங்களோடு கூட இருப்பேன் என்ற அந்த வாக்குத்தத்தத்தின் நிமித்தமாக எங்களோடு கூட உடன் பயணிக்கின்றீரே. எங்களுக்கு முன்பதாக சென்று பாதைகளை விசாலமாக்குகின்றீரே, கரடுமுரடான பாதைகளை சமதளமாக்குகிறீரே. உமக்கு நன்றி அப்பா. செப்பு கதவுகளை உடைத்து இரும்பு தாழ்பால்களை முறியடித்து எங்களுக்காக இருளில் மறைத்து வைத்திருக்கிற கருவூலங்களை நீர் எங்களுக்கு கொடுக்கிறீரே, உமக்கு நன்றி அப்பா. ஒவ்வொரு நாளும் உலகத்தோடு போராடி வெற்றி பெற, உலகத்திற்குரிய எல்லா விதமான சாத்தான் விரிக்கிற வலைகளோடும் கண்ணிகளோடும் போராடி வெற்றி பெற, சாத்தானை எங்கள் காலடியில மிதிக்கடிக்கக்கூடிய வல்லமையையும் ஆற்றலையும் உடைய பரிசுத்த ஆவியானுடைய வழியாக நீர் எங்களுக்குள்ள ஊற்றுகிறீரே, உமக்கு நன்றி அப்பா. பாம்பின் மீதும் தேளின் மீதும் நடந்து செல்லக்கூடிய அதிகாரத்தை, கொல்லும் நஞ்சை குடித்தாலும் உனக்கு எதுவும் சேதம் விளைவிக்காது என்ற அந்த வார்த்தையினுடைய வல்லமையை நாங்கள் உணரும்படிக்கு, எப்பேற்பட்ட போராட்டங்கள் எங்களுக்கு எதிராக வந்தாலும், மனிதர்களுடைய சூழ்ச்சியில நாங்கள் விழுந்தாலும் எங்களை விட்டு கொடுக்காமல் அப்பா, மனிதர் கரத்திற்கும் சாத்தான் கரத்திற்கும் எங்களை விட்டு கொடுக்காமல் எங்கள் ஆவியை, எங்கள் உடலை, எங்கள் உள்ளத்தை நீர் பாதுகாக்கிற உம்முடைய தயவுக்காக, உம்முடைய இரக்கத்துக்காக நன்றி அப்பா. நீர் கொடுக்கிற ஆற்றலுக்காக, நீர் கொடுக்கிற வல்லமைக்காக, நீர் கொடுக்கிற உற்சாகத்தின் ஆவிக்காக, நீர் கொடுக்கிற உம்முடைய பரிசுத்த ஆவியானுடைய அனலுக்காக இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. எங்களை விட்டு ஒரு நொடி பொழுது கூட நீர் விலகவில்லை. உம்முடைய கரம் எங்களை விட்டு ஒரு நாளும் அப்பா விலகுவதில்லை. உம்முடைய மகிமையான கரம், உம்முடைய பலத்த கரம், உம்முடைய வலிமை வாய்ந்த புயம் இஸ்ராயேல் மக்களை பாலைவன பாதையில் 40 ஆண்டுகளாக இரவும் பகலும் ஆண்டவரே அக்னி ஸ்தம்பமாக மேக ஸ்தம்பமாக இருந்து காடையையும் மன்னாவையும் கொடுத்து இஸ்ராயேல் மக்களுக்கு எதிராக எழுந்த எல்லா பார்வோனின் படைகள், பெலிஸ்தியாரின் படைகள், மீதியாருடைய படைகள், அம்மோனிய படைகள், மோவாபிய படைகள் யாவரையும் முறியடித்து இன்று காணும் எகிப்தியரை இனிமேலும் காணமாட்டாய் என்று சொல்லி வாக்குத்தத்தம் கொடுத்து வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றும் அளவு உம்முடைய இஸ்ராயேல் மக்களை கைவிடாத தகப்பன் இதோ இன்றளவும் எங்களையும் கூட கைவிடாமல், எங்களையும் கூட விட்டு கொடுக்காமல் மார்போடு சேர்த்து அணைத்து, நாங்கள் நடக்க வேண்டிய பாதை எங்களுக்கு காட்டி கொடுத்து ஆலோசனை தந்து உம்முடைய இரக்கம் மிகுந்த பார்வை நீர் எங்கள் மீது செலுத்துகிறீரே, உமக்கு நன்றி அப்பா. உம்முடைய தயவு பெரியது, உம்முடைய இரக்கம் பெரியது, உம்முடைய அன்பு பெரியது, எங்களுக்குள் நீர் ஊற்றியிருக்கிற அபிஷேகம் பெரியது. எங்களை அழைத்திருக்கிற அந்த அழைப்பும் நீர் எங்களுக்காக வைத்திருக்கிற தரிசனத்தையும் நீர் நிறைவேற்றும் அளவும் எங்களை ஒரு நாளும் கைவிடுவதில்லை என்ற வார்த்தையின் பிரகாரமாக எங்களோடு கூட உடன் பயணிக்கிற உம்முடைய தயவுக்காக நன்றி அப்பா. வாழ்க்கையின் எப்பக்கம் நெருக்கப்பட்டாலும் தோல்விகளும் வாழ்க்கையின் கசப்பான அனுபவங்களும் இழப்புகளும் ஏமாற்றங்களும் நிந்தைகளும் அவமானங்களும் எங்களை ஒருவேளை கீழே வீழ்த்தினாலும் அப்பா மீண்டும் ஆயிக்கூட எங்களை எழும்பி நிற்க செய்வது உம்முடைய தயவு, உம்முடைய இரக்கம் ஐயா. யார் முன்னாடி நாங்கள் வெட்கப்பட்டு தலை குனிந்து போகாதபடிக்கு எங்கள் ஆத்துமாவில கறையும் திரையும் வந்து எங்கள் பரிசுத்தத்தை பாழ்படுத்தாதவாறு எங்களை உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ள, உம்முடைய வார்த்தையின் வல்லமைக்குள்ள, பரிசுத்த ஆவியினுடைய அக்கினி கோட்டைக்குள்ள எங்களை மூடி முத்திரையிடுவதற்காக நன்றி அப்பா. எங்களை சுற்றி இருக்கிற உறவுகளுக்காக நன்றி, எங்களை நேசிக்கின்ற நல்ல மனிதர்களுக்காக நன்றி. எங்களை ஆவியில் உம்மோடு நடத்துகிற, ஓ உம்முடைய மகிமையான பிரசன்னம் அவர்கள் வழியாக இருந்து எங்களை நடத்துகிற தயவுக்காக நன்றி அப்பா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஒரு குடும்பமாய் ஒரு திரு அவையாய் ஓ நன்றியோடு நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. இதோ இன்றைய நாளிலும் கூட திருச்சபையோடு சேர்ந்து திருத்துதரும் மறைசாட்சியுமான தூய மத்தியாசின் விழாவை நாங்கள் கொண்டாடுகின்றோம். ஆமாண்டவரே, உம்முடைய 12 சீடர்களில் ஒருவனும் உம்மை காட்டி கொடுத்தவனுமான யூதாஸ் இஸ்காரியோத்து ஒரு பாவமும் அறியாது உம்மை காட்டி கொடுத்து விட்டேனே என்று தற்கொலை செய்து கொள்கிற போது திருத்துதர்களுடைய குழுவில் ஒரு இடமானது காலியாக இருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். 120 சீடர்களும் ஒன்றாக குழுமியிருந்த நேரத்தில் இதோ பேதுரு அவர்களுக்கு முன்பதாக எழுந்து நின்று ஆண்டவர் இயேசுவின் உயிர்த்தெழுதலுக்கு சாட்சியாக விளங்க அவர் நம்மிடையே செயல்பட்ட காலத்தில் நம்மோடு இருந்த ஒருவரை சேர்த்துக்கொள்ள நாம் கூடி வரவேண்டிய தேவையாயிற்று என்று சொல்லி அப்பா இந்த அப்போஸ்தலர்களை ஒன்று கூட்டி ஜெபிக்கிறார்கள். யோவான் திருமுழுக்கு கொடுத்து வந்த காலம் முதல் அப்பா நீர் உம்மிடமிருந்து விண்ணேற்றம் அடைந்த நாள் வரை இதோ அந்த மனிதர், தேர்ந்தெடுக்கப்பட்ட மனிதர் இதோ அப்போஸ்தலர்களோடு இருந்திருக்க வேண்டும் என்று சொல்லி திருத்தூதர்களை ஒன்றாக சேர்ந்து இதோ மத்தியாசை உமக்காக தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். ஆமாண்டவரே, அப்பா இதோ நற்செய்தியில நாங்கள் வாசிக்கிறது போல நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தெரிந்து கொண்டேன் என்ற இறைவார்த்தையின்படி மத்தியாசை நீர் தேடி வருகின்றீர், நீர் தெரிந்து கொள்ளுகின்றீர். உம்முடைய அன்பு கூட்டுக்குள்ள அப்பா உம்முடைய அப்போஸ்தலர்கள் உம்முடைய சீடர்கள் என்ற உம்முடைய கூட்டுக்குள்ள அவர்களை நீர் ஒன்று சேர்த்துக் கொள்கின்றீர். ஆமாண்டவரே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் இந்த அழைப்பு நீர் எங்களுக்கு கொடுக்கின்றீர் ஐயா. மத்தியாசின் மீது வைத்திருந்த அந்த அழைப்பும் அப்பா தூய மத்தியாசின் மீது நீர் வைத்திருந்த அபிஷேகமும் ஓ ஒரு நாளும் மாறாதது, ஒரு நாளும் குறையாதது. அப்பேற்பட்ட அபிஷேகத்தை தான் நீர் எங்களுக்குள்ளும் வைத்திருக்கிறீர் ஐயா. எங்கள் வாழ்க்கையின் பல்வேறு போராட்டங்களை போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு விசேஷித்த அபிஷேகம் ஐயா. அப்பா எப்பக்கமும் நாங்கள் நெருக்கப்பட்டு, எப்பக்கமும் நாங்கள் தள்ளப்பட்டு, எப்பக்கமும் நாங்கள் அவமானங்களை அனுபவித்து இருந்தாலும் அப்பா இதோ நாங்கள் உம்மோடு கூட இருக்கும் பொழுது எங்களுக்கு வெற்றி நிச்சயம், எங்களுக்கு வெற்றி நிச்சயம் என்று சொல்லி இன்றைய நாள் இந்த திருவிழாவின் வழியாக, புனித மத்தியாசனுடைய வழியாக, வாழ்க்கையின் வழியாக நீர் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். ஒரு ஜெயம் நிறைந்த வாழ்க்கையை நாங்கள் உம்மோடு கூட சேர்ந்து வாழும் பொழுதுதான் பண்ண முடியும், செய்ய முடியும் என்பதை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். ஆமாண்டவரே, அப்பா மத்தியாசை போல நற்செய்தி அறிவிப்பதற்காக எல்லாவற்றையும் குப்பை என கருதக்கூடிய கிருபை எங்களுக்கும் கூட தருவீராக. பரிசுத்த ஆவியானுடைய ஆற்றலினாலும் வல்லமையினாலும் பலப்படுத்தப்பட்டவர்களாய் அப்பா உம்முடைய வார்த்தையின்படி வாழ்கின்ற உண்மையுள்ள கிறிஸ்தவர்களாய் இதோ உம்முடைய அன்பு கட்டளைகளை கடைபிடித்து உம்முடைய அன்பில் நிலைத்திருந்து ஓ அப்பா அப்படியாக பரலோகத்தினால் சுதந்தரித்துக் கொள்ள கனி தரக்கூடிய ஒரு கிறிஸ்துவ வாழ்க்கை வாழ இன்னுமாய் உம்மை அதிகமாய் நேசிக்க சேவிக்க எங்களுக்கு தேவையான உம்முடைய பரலோக வல்லமையில் நிரப்பும்படி எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. தன் நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பதை விட தலை சிறந்த அன்பு யாரிடமும் இல்லை என்ற அந்த வார்த்தையின் பிரகாரமாக அப்பா உம்முடைய சீடர்களாக உமது நண்பர்களாக வாழ அழைக்கப்பட்டிருக்கிற நாங்கள் ஒவ்வொருவரும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொண்டு வாழ அப்பா இதோ எங்களுடைய உயிரையும் ஈடாக கொடுக்க முன்வர எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய பிரசன்னம் இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகன் மீதும் மகள் மீதும் தங்குவதாக அப்பா.
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் உம்மை தேடி வாஞ்சிக்கிற ஒரு ஒரு மகன் மீதும் மகள் மீதும் உம்முடைய பரலோக அக்கினி பரிசுத்த அக்கினி ஊற்றப்படுவதாக. எல்லா தடைகளும் நிர்மூலமாக்கப்படுவதாக. எல்லா பார்வோனின் படைகளும் எல்லா எகிப்திய படைகளும் நிர்மூலமாக்கப்படுவதாக உம்முடைய வல்லமையுள்ள நாமத்தினால. அப்படியாக இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் அப்பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம்ப்பா. உம்முடைய தெய்வீக பிரசன்னம் இந்த இரவு வேளையில எங்கள் மத்தியில் இறங்குவதாக. எல்லா தடைகளையும் நிர்மூலமாக்குவீராக. எல்லா பாவக்கட்டுகள், சாபக்கட்டுகள், மரணக்கட்டுகள், பில்லி சூனிய கட்டுகள் யாவற்றிலும் நம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலையை கொடுப்பீராக. அப்படியாக எல்லா ஜனமும் உம்முடைய அன்பையும் உம்முடைய இரக்கத்தையும் உம்முடைய மன்னிப்பையும் உம்முடைய காருண்யத்தையும் பெற்றுக்கொள்வார்களாக. உறங்க செல்லுகிறவர்கள் இந்த இரவு வேளையில பல்வேறு வகையான கவலைகளோடு கண்ணீரோடு செல்லலாம் ஆண்டவரே. அப்பேற்பட்ட ஒவ்வொருவருடைய இருதயங்களோடும் கூட நீர் பேசுவீராக, பேசுவீராக, பேசுவீராக. இருதயத்துல சமாதானத்தையும் தெய்வீக வல்லமையையும் ஆற்றலையும் நீர் கட்டளையிடுவீராக. மரணப்படுக்கையில் இருக்கிறவர்களுக்கு நல்ல மரணத்தை நீர் கட்டளையிடுவீராக. இன்னுமாய் கூட வாழ்க்கையின் பல்வேறு போராட்டங்களோடு இருக்கிற பிள்ளைகள் அப்பா, கடன் பாரங்களோடு இருக்கிற பிள்ளைகள், வியாதியோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், மகளால மருத்துவர்களால குடும்பத்தினர்களால கைவிடப்பட்டிருக்கிற பிள்ளைகள் யாவர் மீதும் உம்முடைய பரிசுத்த அக்கினி பரலோக அக்கினி இறங்குவதாக. அப்படியாக எல்லா போராட்டங்களின் மத்தியிலும் உம்மை மட்டுமே இறுகி பற்றி பிடித்து கொள்ளக்கூடிய வல்லமை பெற்ற மகனாக மகளாக உமக்காக எழும்பி பிரகாசிக்க தேவையான வல்லமையை ஆற்றலை தருவீராக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு கூட பயணிக்க எங்களை ஆசீர்வதியும், எங்களை வழிநடத்தும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவினுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்தை வேண்டி ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகில் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.